ஆத்தி என்ன அடி, நியூசிலாந்து south ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இவ்வளோ பெரிய டார்கெட்டை அடிச்சிட்டாங்களேப்பா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு நியூசிலாந்தோட பேட்டிங்கு மரண மாசாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு நியூசிலாந்துக்கும் south ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கிற மேட்ச்சில் நியூசிலாந்து தான் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. வில்லியங்கோட விக்கெட்டை கூட south africa கொஞ்சம் வேகமாகவே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா அப்போ தாங்க ரச்சின் ரவீந்திரா வில்லியம்சனும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. சும்மா வேற லெவல் பார்ட்னர்ஷிப்புங்க. நல்லா நிதானமும் விளாண்டாங்க. அப்பப்போ ஃபோர் சிக்ஸ்ன்னு அடித்து நல்ல ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வரும்போதே பேசி வச்சுட்டு வந்துட்டாங்க போலங்க, நாங்கள் செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கு தகுந்தாப்புல மனுஷன் ரச்சின் ரவீந்திரா ஃபஸ்ட்டு செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. செஞ்சுரி அடித்தவொடனே என் வேலை முடிஞ்சுமா நான் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வில்லியம்சன்னு நானும் என் பங்குக்கு செஞ்சுரி அடிப்பேன் அப்படின்னு அவரும் செஞ்சுரி அடித்த கொஞ்ச நேரத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே south africa பெருமூச்சு விட்டுருப்பாங்க. பரவாயில்லப்பா, ரெண்டு யமகண்டத்தையும் தூக்கியாச்சு, இனி என்ன அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்துடலாம் அப்படின்னு தான் south africa நினச்சிருப்பாங்க. ஆனால் அப்போ தாங்க டேரி மிச்சலும் ஃபிலிப்ஸும் சேர்ந்து ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதெல்லாம் டேரி மிச்சலு கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் மனுஷன் வந்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி பட்டையை கிளப்பினாரு. அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது டேரி மிச்சலு ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பிலிப்ஸ் மட்டும் நின்று ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. இதனால நியூசிலாந்து இன்னைக்கு ஐம்பது ஓவர் முடிவில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்துட்டாங்கங்க. ஆனால் இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே ஒரு சில பேர் நினைக்கலாம், நியூசிலாந்து இவ்வளோ பெரிய டார்கெட்டை கொடுத்துட்டாங்க, இது எங்கப்பா south africa சேஸ் பண்ண போகிறாங்க, அவங்க தான் ஈஸியாக வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா இது லாகூர் கிரவுண்டு. இந்த கிரவுண்டு வந்து மேக்ஸிமம் பேட்டிங்க்கு சாதகமாக தான் வந்திருக்கும். ஏன்னா இதே கிரவுண்டில் தான் இங்கிலாந்து வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி முந்நூற்றி ஐம்பத்தோரு ரன் வந்து எடுத்தாங்க. ஆனால் அதை ஆஸ்திரேலியா நாற்பத்தி எட்டாவது ஓவர்லேயே அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டாங்க. ஆப்கானிஸ்தானும் இதே கிரவுண்டில் தான் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரன் எடுத்தாங்க. அதனால் இந்த ஸ்கோரை south ஆஃப்ரிக்கானால சேஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இதே மாதிரி விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ண முடியும். ஆனால் south ஆஃப்ரிக்காவுக்கு எப்போ எப்படி நேரம் அமையினே சொல்ல முடியாது. நல்லா தான் வந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு முக்கியமான மேட்ச்சில் கொஞ்சம் வந்து நர்வஸ் ஆகி அவங்க வந்து தோற்று போயிடுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு சேசிங்கில் சொதப்பாமல் இருந்தால் சரி, south africa பேட்டிங்கில் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நியூசிலாந்தோட பேட்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.